கும்பராசி ஸ்ரீமதி பாரதி ஸ்ரீதர் அவர்களிடமிருந்து தொடங்கலாம். கும்பராசிக்கு எப்படி இருக்குமா?
என்னை மன்னிச்சிருங்க கும்பராசி நேயர்கள், ஏன்னா சிம்மராசிக்காரர்கள் எவ்வளோ கஷ்டப்படுறீங்களோ அதே தான் கும்பராசிக்காரர்களும். ஜென்மத்தில் வேற இவ்வளோ நாள் சனி இருந்தது. ஸோ உங்களுக்கு ஒரு மாற்றம் வருது அப்படின்னாலும் ராகு வந்து உங்களுடைய இதுக்கு வராரு. பட் குரு பகவான் ஐந்தாம் இடத்துல வரக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களுக்கு உண்மையிலேயே நல்லது பண்ணும். ஜென்மத்தில் உங்களுடைய ராசியில் ராகுவும் ஏழாம் இடத்துல கேதுவும் வர்றதுனால உங்கள் கணவன் மனைவி ஆரோக்கியத்தில் நீங்களும் கொஞ்சம் கவனமாகத்தான் இருக்கணும். அதே மாதிரி லவ் மேரேஜஸ் பண்ணுறவங்க அவங்களுக்கும் சில டிசப்பாயின்மெண்ட்ஸ் கண்டிப்பாக இருக்கும். எதிர்பார்ப்புகள் நிறைய இருந்து ஒரு திருமணம் பண்ணும்பொழுது அதில் நிறைய டிசப்பாயின்மெண்ட்ஸ் வர்றதுக்கு. ஸோ கும்பராசிக்காரர்கள் வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் வருகிறார், உங்களுடைய ராசியில் ராகு, பட் ஐந்தாம் இடத்துல குரு பகவான் வர்றதுனால ஒரு நல்ல தெய்வ அனுகூலங்கள் வந்து நல்லா இருக்கும். நிறையா என்னென்ன விதத்தில் ஆலயங்கள் வழிபாடுகள் நீங்கள் பண்ணுறது, அண்டு குறிப்பிட்டு கடலோரத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்கள் நீங்கள் போய் பார்க்கலாம்.